தற்போதைய அண்மை தகவல்கள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் பிரதமர் Modi அவர்கள் தரப்பட்டு வரக்கூடிய சிறப்பான வரவேற்பு குறித்த நேரலையில் நாம் இருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நம் செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு. பிரதமருக்கு ராமேஸ்வரத்தில் தொண்டர்கள் மற்றும் மக்களால் தரப்பட்டு வரக்கூடிய அந்த வரவேற்பு நிகழ்வுகள் குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன ரகு?
பாரத பிரதமர் நரேந்திர Modi 2 நாள் ஆன்மீக பயணமாக ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்துள்ளார். அயோத்தியில் கும்பாபிஷேகம், ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வருகிற 22ஆம் தேதி நடைபெற இருப்பதை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள முக்கியமான பிரசித்தி பெற்ற ராமர் திருத்தலங்களில் வழிபாடு நடத்தி இங்கிருந்து புனித நீர் சேகரித்து கும்பாபிஷேகத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக பாரத பிரதமர் நரேந்திர Modi 2 நாள் பயணமாக ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்துள்ளார். தற்போது Srirangam த்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்துள்ளார். அங்குள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் உள்ள ஹெலிகாப்டர் இறங்குதளத்தில் இறங்கிய பாரத பிரதமர் நரேந்திர Modi ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனம் மற்றும் புனித நீராடுவதற்காக சென்றுள்ளார். ராமேஸ்வரத்தில் உள்ள அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் எதிரில் உள்ள அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி அதற்கு பிறகு ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் உள்ள 22 தீர்த்தங்களிலும் புனித நீராடுகிறார். புனித நீராடியதை தொடர்ந்து அவர் அங்கு ராமநாத சுவாமியையும் பர்வதவர்த்தனி அம்மனையும் தரிசனம் செய்கிறார். அது மட்டுமின்றி அந்த கோவிலில் உள்ள பல்வேறு சுவாமிகளையும் தரிசனம் செய்துவிட்டு கோவில் வளாகத்தில் நடைபெறக்கூடிய கதா நிகழ்ச்சியிலும் பஜனை நிகழ்ச்சியிலும் பங்கேற்கிறார். அந்த பல்வேறு மொழிகளில் நடக்கக்கூடிய அந்த ராமாயண கதா காலட்சேப நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் பங்கேற்கிறார். அதில் கலந்து கொண்டு தரிசனம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்று இரவு 7 மணி வரை ராமநாத சுவாமி திருக்கோவில் வளாகத்திலேயே இருக்கக்கூடிய பாரத பிரதமர் அங்கிருந்து இன்று இரவு 7 மணிக்கு மேல் அவர் தங்கக்கூடிய ராமகிருஷ்ண மடத்திற்கு செல்கிறார். இது இன்றைய அவருடைய இன்றைய நாள் அவருடைய பணி. நாளை காலை இங்கிருந்து அவர் தங்குமிடத்திலிருந்து புறப்பட்டு தனுஷ்கோடி அருகே உள்ள அரிச்சல் முனைக்கு செல்கிறார். அரிச்சல் முனையில் தரிசனம் மேற்கொண்ட பின்னர் தனுஷ்கோடி ராமேஸ்வரம் இடையே உள்ள கோதண்டராமர் கோவிலுக்கு செல்கிறார். கோதண்டராமர் கோவிலில் தரிசனம் முடித்த பின்னர் அங்கிருந்து அவருடைய 2 நாள் பயணத்தை நிறைவு செய்கிறார் சூர்யா. அவருக்கு இந்த புனித பயணம் வந்துள்ள பாரத பிரதமருக்கு ஹெலிகாப்டர் இறங்குதளத்திலும் ராமநாத சுவாமி திருக்கோவில் வளாக பகுதியிலும் ராமேஸ்வரம் பகுதியிலும் அவருக்கு சிறப்பான வரவேற்பு. பக்தர்களும் பொதுமக்களும் பாஜகவினரும் திரண்டு நின்று அவருக்கு பாரத பிரதமருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்து வருகின்றனர். சூர்யா.
ராமேஸ்வரத்தில் பிரதமருக்கு தரப்பட்டு வரும் வரவேற்பு நிகழ்வுகள் மற்றும் பயண திட்டங்கள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரகு.